வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் தமிழ் மொழி இலக்கணம் வினைச்சொல்லை பற்றி அறிய இருக்கின்றோம். வினைச்சொல் என்றால் என்ன? ஒரு பொருளின் செயலை குறிப்பது வினைச்சொல் ஆகும். ஒரு பொருள் என்ன செய்து கொண்டிருக்கிறது அதை பற்றி விவரிப்பதே வினைச்சொல். எடுத்துக்காட்டு, புலி பாய்ந்தது. புலி என்ன செய்தது? பாய்ந்தது. புலி என்பது பெயர்ச்சொல், பாய்ந்தது என்பது வினைச்சொல். காற்று வீசியது. காற்று என்ன செய்தது? வீசியது. பழம் விழுந்தது. பழத்திற்கு என்ன நிகழ்ந்தது? விழுந்தது. ஒரு பொருள் என்ன செய்கிறது அது அல்லது என்ன நிலையில் இருப்பது இருக்கிறது என்பதை பற்றி விவரிப்பது வினைச்சொல். வினைச்சொல் காலம் காட்ட வேண்டும். வினைச்சொல்லின் தன்மை அது காலம் காட்ட வேண்டும். அடுத்து வினையடி, வினையடியிலிருந்து ஆகிறது. இந்த வினையடி ஏவல் வினையாக இருக்க வேண்டும். அந்த ஏவல் வினை என்பது, எடுத்துக்காட்டு ஓடினான் என்று சொல்லை பார்ப்போம். ஓடினான் என்பது இறந்த காலம். இது ஓடு என்ற வினையிலிருந்து உருவானது. ஓடு என்பது ஏவல் வினை. ஏவல் வினை எப்போதும் சிறிய சொல்லாகவே இருக்கும். அடுத்து வினைச்சொல் எப்படி உருவாகிறது என்று பார்ப்போம். வினைச்சொல் வினையடியிலிருந்து உருவாகிறது. அந்த வினையடி என்பது இங்கே ஏவல் வினையாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு பார். பார் என்பது ஏவல் வினை. இதிலிருந்து உருவாகும் வினைச்சொல் பார்த்தான். தொடர்ந்து சொல். சொல் என்பது ஏவல் வினை. இதிலிருந்து என்ன வினைச்சொல் உருவாகும்? சொன்னான், சொல்கிறான், சொல்வான், சொன்னேன், சொன்னார்கள், சொல்வோம் போன்ற வினைச்சொற்கள் உருவாகும். அடுத்து வில் என்ற வினையடியிலிருந்து, ஏவல் வினையிலிருந்து உருவாகக்கூடிய வினைச்சொல் எது? விற்றான். விற்றான். அடுத்து முறை. இங்கே முறை என்பது வினையடி, வினைச்சொல். இதிலிருந்து உருவாகக்கூடிய வினைச்சொல் முறைத்தான். அடுத்து முயல். முயல் என்பது வினைச்சொல், ஏவல் வினை. முயற்சி என்பது அதனுடைய பொருள். இது முயன்றான் என்று வரும். முயற்சித்தான் என்று எழுதக்கூடாது, அது தவறு. ஏனென்றால் முயற்சி என்பது பெயர்ச்சொல்.
அடுத்து வினைச்சொல்லை கண்டுபிடிப்பது எப்படி? பல மாணவர்களுக்கு எது வினைச்சொல் என்பது தெரியவில்லை. முதலில் நாம் சொல்லை அடையாளம் காண வேண்டும். அடையாளம் காண தெரிந்திருக்க வேண்டும். இங்கே வினைச்சொல்லை எப்படி கண்டுபிடிப்பது என்று பார்ப்போம். எடுத்துக்காட்டு முயன்றான், இது வினைச்சொல்லா என்று பார்த்தோமானால் இதனுடைய வினையடி எது என்பது என்பது இங்கே முயல். முயல் என்பது வினையடி. முயன்றான் என்பது என்ன காலம்? இறந்த காலம். காலம் காட்டுகிறது அல்லவா? காலம் காட்டினால் அது வினைச்சொல். அடுத்து முயற்சி. முயற்சி என்ற சொல் இது உண்மையிலே பெயர் சொல். இது எப்படி உருவானது என்று பார்த்தோம்னால் இதனுடைய அடி என்பது வினையடியாகத்தான் இருக்கிறது. அதுவும் முயல் என்ற வினையடியிலிருந்து தான் உருவா உருவானது. இது என்ன காலம் என்று பார்த்தோமானால் இது காலம் காட்டாது. முயற்சி என்பது சொல்ல முடியுமா? இறந்த காலம் நிகழ்காலம் சொல்ல முடியாது. இது ஏனெனில் இது பெயர் சொல். ஆகவே இது வினை அல்ல, இது அல்ல. அடுத்து ஓடுகின்றது என்ற வினைச்சொல் இது எப்படி உருவாகிறது? இதனுடைய வினையடி ஓடு. காலம் காட்டுகிறதா? ஆம். என்ன காலம்? ஓடுகின்றது, நிகழ்காலம். எனவே காலம் காட்டுவதால் இது வினைச்சொல். அடுத்து ஓட்டம், இது பெயர் சொல்லா வினைச்சொல்லா பார்ப்போம். எதிலிருந்து உருவானது? ஓடு. காலம் காட்டுகிறதா? ஓட்டம் என்ற சொல் காலம் காட்டுகிறதா? இல்லை, இல்லை அல்லவா? காலம் காட்டவில்லை. எனவே இது அல்ல, வினைச்சொல் அல்ல. அடுத்து வினைச்சொல்லை நாம் இரண்டு வகையாக பார்க்க இருக்கின்றோம். ஒன்று எச்சவினை, மற்றொன்று முற்றுவினை. இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு மிக சுலபம். எச்சவினை மேலும் பொருள் முற்று பெறாத வினைச்சொல். ரெண்டுமே வினைச்சொல் தான். ஆனால் எச்சவினை என்பது பொருள் முற்று பெறவில்லை. எடுத்துக்காட்டு வந்த என்பது வினைச்சொல், படித்து என்பது வினைச்சொல். ஆனால் இது தொக்கி நிற்கிறது. இந்த வினைச்சொல் முற்று பெறவில்லை. இதற்கு உதவிக்கு இன்னொரு சொல் வர வேண்டும். எச்சவினைக்கு உதவியாக இன்னொரு சொல் வர வேண்டும் பக்கத்தில். அடுத்து முற்றுவினை என்று பார்த்தோமானால் பொருள் முற்று பெற்ற வினைச்சொல். இந்த சொல் முழுமை பெற்றுவிட்டது. வந்தான், படித்தான் என்றால் சொல் முழுமையாக இருக்கிறது. இது இதற்கு உதவி யாரும் வேற ஒரு சொல் தேவையில்லை, இதுவே முழுமையாக இருக்கிறது. இந்த முற்றுவினை என்பது திணை, பால், எண், இடம் என்று எல்லாவற்றையும் காட்டும். ஆனால் எச்சம் எச்சவினை என்பது காலத்தை மட்டும்தான் காட்டும். இந்த வேறுபாடு மாணவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
அடுத்து ஏறியது என்பது ஒரு வினைச்சொல். இந்த சொல் வந்து எச்சமா முற்றா என்று பார்த்தால் இது முற்று வினை. என்ன சொல் முற்று பெற்று விட்டது. அடுத்து ஏறிய, ஏறிய என்பது எச்சவினை. இது சொல் முற்று பெறவில்லை. அடுத்து ஏரி, ஏரி என்பதும் தொக்கி நிற்கிறது, இதுவும் எச்சவினை. அடுத்து ஏற, என்ன மாணவர்களே, இது எச்சமா முற்றா? ஆம், இதுவும் சொல் முற்று பெறவில்லை, இதுவும் எச்சவினை. ஏறினார் என்று சொன்னோம் சொன்னோமானால் ஏறினார் என்பது சொல் முழுமையாக இருக்கிறது, இது சொல் முற்று பெற்று விட்டது, இது முற்றுவினை. அடுத்து வினைச்சொல் பற்றி இன்னும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த வினைச்சொல்லை நாம் முன்பே பார்த்தோம். இதை எச்சவினையாக பிரிக்கலாம். இன்னொன்று முற்றுவினை. எச்சவினையை மேலும் இரண்டு கூறுகளாக பிரிக்கலாம். அதில் முதலாவது பெயரெச்சம், மற்றொன்று வினையெச்சம். இந்த பெயரெச்சம் கூட தெரிநிலை குறிப்பு என்று இருக்கிறது இரண்டு. அது இப்போது நமக்கு தேவையில்லை, நாம் எளிமையாக இதை பார்ப்போம். பெயரெச்சம் வினையெச்சம் என்று எச்சத்தை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம் என்று சொன்னேன். பெயரெச்சத்துக்கு எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். படித்த, செய்த, கண்ட, விழுந்த, ஆடிய. இந்த சொற்களை கவனித்தீர்கள் என்றால் இவை பொருள் முற்று பெறவில்லை. இவை பொருள் முற்று பெறுவதற்கு இன்னொரு சொல்லின் உதவி தேவைப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பதுதான் எச்சம். அடுத்து வினை எச்சம் என்று பார்த்தேன் பார்த்தீர்கள் என்றால் படித்து, செய்து, கண்டு, விழுந்து, ஆட, ஆடி, இது இவை அனைத்தும் வினையெச்சம். உண்மையிலே மாணவர்கள் இந்த இரண்டாவது உதவி செய்ய வருகிறது அந்த சொல் அல்லாமலேயே உங்களுக்கு இது வினையெச்சம் என்று தெரிய வேண்டும், இது பெயரெச்சம் என்று தெரிய வேண்டும். பக்கத்தில் இன்னொரு சொல் துணை வர வேண்டும். ஆனால் அப்படி அது வராமலே உங்களுக்கு இது வினையெச்சம் என்று தெரிய வேண்டும். படித்து என்பது வினையெச்சம், இதுக்கு பக்கத்துல இன்னொரு வினைச்சொல் தான் வர முடியும். அதனால்தான் இதை வினையெச்சம் என்று சொல்கின்றோம். அதுபோல செய்து இன்னும் விளக்கமாக நாம பார்ப்போம்.
பெயரெச்சம் என்று ஏன் சொல்கிறோம் என்று பார்த்தால், எடுத்துக்காட்டு வந்த. வந்த என்பது எச்சம். இந்த சொல்லுக்கு இந்த சொல்லை முடித்து வைப்பதற்கு ஒரு பெயர் சொல் தான் வரும், வினைச்சொல் வரவே வராது. வந்த என்று சொல்லி பாருங்கள், பக்கத்தில் ஒரு பெயர் சொல் தான் வரும். எடுத்துக்காட்டு பையன், வந்த பையன், ஓடிய குதிரை, கேட்ட கேள்வி, வீசிய காற்று, எல்லாமே பெயர் சொற்கள் தான். அதனால் தான் இதை நாம் பெயரெச்சம் என்று சொல்கின்றோம். வந்த ஓடினான், வந்த பார்த்தான் என்று சொல்ல மாட்டோம் அல்லவா? அடுத்து வினையெச்சம். எச்சத்தோடு ஒரு வினைச்சொல் பக்கத்தில் வரும், துணையாக வரும். வந்து என்பது எச்சம், பார் என்பது இன்னொரு வினைச்சொல், வந்து பார். அப்போ வினைச்சொல் பக்கத்தில் வருவதனால் இது வினையெச்சம். உதவிக்காக வருவது வினை வினைச்சொல். இப்போ வினைச்சொல் தான் வரும். வினையெச்சத்தில் பக்கத்தில் வினைச்சொல் தான் வரும், பெயர்ச்சொல் வரவே வராது. வந்து தம்பி என்று சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். வந்து பார், வந்து சேர், வந்து சொல் என்று சொல்லுவோம். ஓடி வந்தான், கேட்டு வாங்கு, வீசி எறிந்தது, இவை அனைத்தும் வினையெச்சம். இரண்டுக்குள்ள வேறுபாடு புரிகிறது அல்லவா மாணவர்களே? அடுத்து பயிற்சி பார்ப்போம். செய்த, மாணவர்களே, இது செய்த வேலை என்று சொல்கிறோம் இல்லையா? சொல்லும்போது என்ன எச்சம் இது சொல்லுங்கள் பார்ப்போம். ஆமாம், பெயரெச்சம். ஏனென்றால் செய்த என்பது எச்சம், வேலை என்பது பெயர்ச்சொல், இது பெயரெச்சம். உண்மையிலேயே அந்த வேலை என்ற சொல் இல்லாமலேயே செய்த என்ற சொல்லை பார்த்த உடனே பெயரெச்சம் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் திறமை பெற வேண்டும். அடுத்து செய்து, மாணவர்களே, இது என்ன எச்சம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஆம், தெரியவில்லை என்றால் அடுத்த சொல்லை சொல்லி பாருங்கள். செய்து என்ன சொல்லுவோம்? செய்து முடித்தான் என்று சொல்லுவோம். முடித்தான் என்பது என்ன சொல்? வினைச்சொல். அப்படி என்றால் இது என்ன எச்சம்? இது ஆம் வினை எச்சம். அடுத்து ஆடிய என்பது எச்சம். ஆடிய என்பது எச்சம். என்ன எச்சம் ஆடிய என்பது சொல்லுங்கள் பார்ப்போம். சரி, தெரியவில்லை என்றால் அடுத்த சொல்லை பாருங்கள். ஆட்டம், ஆடிய ஆட்டம் என்ன என்று சொல்கிறோம். ஆடிய ஆட்டம். ஆட்டம் என்பது பெயர்ச்சொல். எனவே இது என்ன எச்சம்? இது பெயரெச்சம். அடுத்து ஆடி. ஆடி என்ன சொல்லுவோம்? ஆடி என்பது என்ன எச்சம்? இங்க இப்போ போட்ட போட்டதுனால் தெரிந்துவிடும் உங்களுக்கு, ஏதாவது சொல்லுவீர்கள். ஆடி பாடினான். ஆடி பாடினால் என்ன எச்சம்? இது வினை எச்சம். ஏன்னா பாடினான் என்பது வினைச்சொல். இப்போ பக்கத்துல துணையாக வருவது வினைச்சொல். எனவே இது வினை எச்சம். உண்மையில பக்கத்தில் வந்துதான் இது வினைச்சொல் என்று தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆடி என்று சொல்லை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிய வேண்டும் அது வினையெச்சம். உங்க மனதிற்குள்ளே மனதிற்குள்ளேயே நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். ஆட, ஆட தெரியுமா? ஆடத் தெரியும், ஆடத் தெரியாது. என்ன எச்சம் இது?
ஆமா, வினை எச்சம். மாணவர்களே, அடுத்து தொடர்ந்து பார்ப்போம். குறைந்த. குறைந்த என்ன? குறைந்த விலை என்றால் உங்களுக்கு தெரிந்துவிடும். விலை என்பது பெயர்ச்சொல். எனவே குறைந்த என்பது பெயரெச்சம். உண்மையை விலை என்ற சொல்லை பார்க்காமலே சொல்ல தெரிய வேண்டும், பெயரெச்சம் என்று. ஓகே, அடுத்தது குறைந்து. ஓகே, குறைந்து என்பதும் எச்சம். என்ன எச்சம்? குறைந்து என்ன சொல்லுவோம்? குறைந்து போனது. போனது என்பது வினைச்சொல். எனவே இது வினை எச்சம். அடுத்து குறைத்து. குறைத்து என்பது எச்சம். இதற்கு உதவியாக வரக்கூடிய சொல் கொடுத்தான், வினைச்சொல். எனவே இது என்ன எச்சம் மாணவர்களே? ஆமா, சரியாக சொன்னீர்கள், இது வினை எச்சம். அடுத்து குறைத்தார். குறைத்தார் என்பது எச்சமா மாணவர்களே? சொல் முழுமை பெற்றுவிட்டது அல்லவா? எனவே இது எச்சம் அல்ல, இது முற்று வினை. இது முற்று, பொருள் முற்றிவிட்டது. ஐந்து கூறுகளை காட்டும். திணை, பால், எண், இடம் போன்றவற்றை காட்டும். அடுத்து இவ்வளவுதான் மாணவர்களே. இன்று இந்த இவ்வளவு நேரம் சொல்லியவற்றிலிருந்து நீங்கள் வினைச்சொற்களை பற்றி நன்கு அறிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். எச்சம் என்பது சற்று சிரமமான பாடம் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் நீங்கள் அதை ஞாபகப்படுத்தி கொண்டால் உங்களுக்கு வழக்கமாகிவிடும், பிறகு எளிமையாகிவிடும். அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.